Hi hello friends, welcome to my channel MKJP Homes. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஓவலேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய கருப்பதிதல், அதாவது இம்ப்ளான்டேஷன் டைமில் வந்து நம்ம வந்து எப்படியெல்லாம் இருக்கணும், என்னென்ன மாதிரியான ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடணும், எதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு வந்துட்டு நம்மளுக்கு வந்து டாக்டர்ஸ் ஒரு சில அட்வைஸ் எல்லாம் தருவாங்க. ஸோ அது என்னென்ன மாதிரியான ஃபுட்ஸ்ன்னு சொல்லி நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம MKJP Homes நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து நம்மளுக்கு வந்து பீரியட்ஸ் முடிஞ்சு ஒரு 14வது நாள் கரெக்டாக, இப்போ உங்களுக்கு வந்து ரெகுலர் பீரியட்ஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து 14வது நாள் ஓவலேஷன் நடக்கும். ஸோ அந்த 14வது நாளையில் வந்து நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸில் இருந்தீங்க அப்படின்னா அதில் இருந்து ஆஃப்டர் ஒரு 1 வீக் கரெக்டாக ஒரு 6 இல்லைன்னா ஒரு மேக்ஸிமம் 6, சாரி மினிமம் 6, மேக்ஸிமம் ஒரு 10 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் ப்ராசஸிங்காக இம்ப்ளான்டேஷன் கருப்பதிதல் வந்து நடக்க தொடங்கும். ஸோ வந்து அந்த ஓவலேஷன் டைமில் வந்து அந்த ரிலீஸ் ஆன எக்கு வந்து வெடித்து கரெக்டாக அந்த ஸ்பேம் போய் அந்த எக்கை வந்து மீட் பண்ணிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் ப்ராசஸிங்கான இம்ப்ளான்டேஷன் வந்து நடக்கும். ஸோ அந்த அப்படி நடக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து இந்த ஓவலேஷனுக்கு அப்புறமா என்ன ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து உடல் வந்து சூடு தரக்கூடிய எல்லா ஃபுட்ஸையும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடணும். ஸோ இது நிறைய வீடியோஸில் வந்து நான் வந்து சொல்லிட்டு வரேன். ஸோ வந்து அப்புறமா வந்து நீங்கள் என்ன ஃபுட் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா நீர்ச்சத்து அதிகமான காய்கறிகள், அதாவது வெள்ளரிக்காய், அப்புறம் வந்து வெள்ளரிக்காய், புடலங்காய், அப்புறம் வந்து வெண்பூசணி, ஸோ அப்புறம் வந்து தர்பூசணி, இந்த மாதிரி வந்து நீர்ச்சத்து அதிகமான காய்கறிகள், அப்புறம் வந்து சிட்ரஸ் அதிகமான பழங்கள், எலுமிச்சை, அப்புறம் வந்து ஆரஞ்சு பழம், இந்த மாதிரி உள்ள ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் வந்து அதிகப்படியாக எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிற டைமில் வந்து இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து இதில் வந்து நம்மளுக்கு உடல் வந்து குளிர்ச்சியாக ஆகும். அது வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனை வந்து நம்மளுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து அந்த கருப்பதிதலுக்கு வந்து இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து ரொம்பவே தேவைப்படுது. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ஆஃப்டர் ஓவலேஷன் வந்து இந்த ஃபுட்ஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கணும் கண்டிப்பாக. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நான் அந்த 10 டேஸ் கழித்து இம்ப்ளான்டேஷன் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த டைமில் வந்து நீங்கள் என்ன ஃபுட்டு சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காட்டு நெல்லிக்காய் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். காட்டு நெல்லிக்காயில் இருக்கிற சத்து வந்து நம்மளுக்கு வந்து சப்போஸ் வந்து அந்த எக்கும் ஸ்பேமும் மீட் ஆகி அது ஒரு கருவாக ஃபார்ம் ஆகிருந்துச்சு அப்படின்னா அந்த கரு வந்து நல்லபடியாக வளர்கிறதுக்கு வந்து இந்த நெல்லிக்காய் வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வரலாம், நான் இப்போ ஃபுட்ஸ் பற்றி சொல்லிட்டு வரேன், ஆனால் வந்து என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இந்த ஃபுட்ஸை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த பேபி ஃபார்ம் ஆயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து அதிகமாக இருக்கும்னு எல்லா டாக்டர்ஸுமே சொல்கிறாங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து அதை நோட் பண்ணி பாருங்கள். ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஸ்டொமக் பெயின் ரைட் சைடு இல்லை லெஃப்ட் சைடு இல்லைனா வந்து உங்களோட அடி வயிற்றில் வந்து மைல்டான ஒரு பெயின் இருக்குமா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேக் பெயின் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூணும் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறாங்க. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பிங்கிஷான டிஸ்சார்ஜ் வந்து இருக்கும். அதை வந்து நம்ம இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்னு கூட சொல்லுவோம். அது வந்து இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்கான்னு டவுட் ஆகிற அளவுக்கு கூட ஒரு சில பேருக்கு வந்து இருக்கலாம். சில பேருக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜோட கலந்து அது வரதுனால அது வந்து ஒரு மாதிரி கலர் டிஃப்ரென்ஸாக வந்து நம்மளுக்கு வந்து தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து இதோட இம்பார்ட்டன்ட் சிம்டம்ஸாக வந்து சொல்கிறதுனால இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஃபுட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஒருவேளை உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஹோப்ஃபுல்லாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த தடவை நம்மளுக்கு வந்து ப்ரெக்னென்சி வந்து கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு வந்து நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். எதுக்கு நம்மளும் விட்டு கொடுக்கணும், நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ வந்து நெல்லிக்காய் வந்து கண்டிப்பாக அதிகமாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், நீர் சத்து அதிகமான காய்கறிகள் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் வந்து மஸ்ட்டாக எடுக்க சொல்கிறாங்க. இது வந்து நீங்கள் வந்து அந்த அந்த 10 டேஸ்க்கு அப்புறமா ஒவ்வொரு ஒரு ஃபுட்டாக வந்து தினமும் சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபுட்டில் உள்ள அந்த அந்த சத்துக்கள்லாம் கிடைக்கும் கண்டிப்பாக. அந்த விட்டமின் இ, விட்டமின் சி இந்த சத்துக்கள்லாம் வந்து ரொம்பவே தேவை நம்மளுக்கு வந்து ஒரு பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கு. ஸோ அதனால் பீட்ரூட் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஸோ அந்த ரத்த அளவை வந்து அது வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக வச்சுருக்கும். ஸோ வந்து இந்த பீட்ரூட்டை வந்து நீங்கள் வந்து ஜூஸாக எடுத்துக்காமல் பொரியலாக வந்து எடுத்துக்க வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா கீரை வந்து அதிகமாக எடுத்துக்கணும். ஸோ வீக்லி 2 டேஸாவது கீரை எடுத்துக்கோங்க. ஃபிஷ்ஷில் வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து நம்மளுக்கு வந்து அது வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் வந்து வீக்லி ஒரு 2 டேஸாவது ஃபிஷ் எடுத்துக்கோங்க. ஃபிஷ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு டிஷ்ஷு. ஸோ வந்து ஃபிஷ்ஷை வந்து மறக்காதீங்க. அப்புறம் வந்து இந்த 12 டேஸ்க்கு முன்னாடியும் சாரி இந்த 10 டேஸ்க்கு முன்னாடியும் சரி அதுக்கப்புறமாவும் சரி நீங்கள் என்ன மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃப்ரூட்ஸில் வந்து என்னென்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கு, வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா வந்து சின்ன வயசுலேருந்து நம்மளுக்கு சொல்லி வளர்க்குறது தான். ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து இது என்னென்ன மஸ்டான ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறமா என்ன அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்மளுக்கு நீங்கள் வந்து ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அந்த டைமில் வந்து சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து யாராச்சும் கேக் எதுவும் கொடுத்தாங்க அப்படின்னா அது சாப்பிடாதீங்க. ஏன்னா வந்து நான் அந்த கேக்கில் இருக்கக்கூடிய ஃபுட் கலர் வந்து நம்மளுக்கு வந்து அபார்ஷன் ஆகிறதுக்கு வந்து சான்சஸ் வந்து அதிகமாக. ஸோ அதனால் வந்து இந்த ஃபுட் கலர் சேர்த்த உணவுகளெல்லாம் மஸ்ட் அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த நம்ம நிறைய உணவுகள் வந்து சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஃபுட்ஸையும் வந்து அவாய்ட் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நூடுல்ஸு, அப்புறம் வந்து இந்த பாஸ்தா அந்த மாதிரி உள்ள ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து அது வந்து கெட்டு போகாமல் இதே மாதிரி நிறைய உணவுகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி உணவுகளெல்லாம் வந்து நீங்கள் ட்ராவலிங் டைமில் வந்து அதிகமாக சாப்பிடலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற உணவுகளை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அதுவும் வந்து அபார்ஷன் ஆகிறதுக்கு வந்து சான்ஸ் வந்து அதிகமாக. ஸோ அதனால் இந்த மாதிரி உள்ள ஃபுட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து காரம், அப்புறம் வந்து சிக்கன் ஐட்டம்ஸு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு சூடு தரக்கூடிய இந்த ஜங்க் ஃபுட்ஸு, அப்புறம் வந்து ஜூஸு, இந்த மாதிரி உள்ள ஐட்டம்ஸ், மேங்கோ, இந்த மாதிரி ஐட்டம்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து மெயினான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன தான் நீங்கள் ஃபுட்ஸ் வந்து கரெக்டாக இன்டேக்காக எடுத்தாலுமே உங்களோட மைண்ட் வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும். ஸோ வந்து ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து நோட் பண்ணதில் வந்து எல்லாருக்குமே நிறைய நாள் பீரியட்ஸ் வந்து சாரி ப்ரெக்னென்சி வந்து தள்ளி போகிறதுனால அவங்களுக்கு வந்து என்ன பயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து இந்த மந்தும் பீரியட் ஆக போகுது, இந்த மந்தும் பீரியட் ஆக இந்த தாட் தான் வந்து நம்மளுக்கு மைண்டில் வந்து ஓடுமே தவிர, நம்மளுக்கு வந்து இந்த தடவை ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆக போகுது அந்த மாதிரி யாருமே நினைக்க மாட்டோம். ஸோ நம்ம வந்து அப்படி பயந்து பயந்து இருக்கும்போது கண்டிப்பாக அது வந்து பீரியட்ஸை தான் வர வைக்கும். ஸோ வந்து அந்த மாதிரி இருக்கிறத வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து மைண்டை ரிலாக்ஸிங் தரக்கூடிய விஷயங்களை பண்ணுங்கள். அதே மாதிரி யோகா பண்ணுங்கள். அப்புறம் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாக்கிங், என்ன என்ன உங்களுக்கு பிடிக்குமோ அதை வந்து நீங்கள் வந்து பண்ணுங்கள். ஸோ வேறு வேறு விஷயங்களை வந்து நம்மளோட மைண்ட் செட்டை வந்து நம்ம கொண்டு போகும்போது இதை வந்து நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக மறந்துடுவோம். ஸோ வந்து இதுவும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோட டாபிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோட டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் MKJP Homes subscribe பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.